தோழர்களே, தோழியர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து இந்த மழையினால் வர்ற நோய்கள், அப்புறம் வந்து மழையில் கோழிகளை வந்து வெளியே திறந்து விடுறவங்கெல்லாம் எத்தனை மணிக்கு திறந்து விடலாம், அப்புறம் வந்து இந்த குரங்கி உறங்கி நிற்கிற கோழி குஞ்சுகள் எல்லாம் என்ன செஞ்சு அதுகளை காப்பாற்றலாம் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அறிவுரைகளாகத்தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நம்முடைய சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக வர்றவங்க வந்து உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே போங்க. தேவையான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இப்போ கோழி குஞ்சுகள், இப்போ சின்ன கோழி குஞ்சுகள் இருக்குது பாருங்கள். பொரிச்சு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆன குஞ்சுங்க, பதினஞ்சு நாள் ஒரு மாதம் வரைக்கும் இருக்க குஞ்சுங்க, நிறைய குஞ்சுங்க உறங்கி உறங்கி இறக்கும் இந்த டைமில். நீங்கள் இந்த டைமில் என்ன பண்ணணும்னா வெளியே அதை விடக்கூடாது. வெளி மேய்ச்சல் இருக்கிறதா கூட விடக்கூடாது. இப்போ அடைச்சி தான் வைக்கணும். அடைச்சி வச்சு அதுக்கு இந்த இப்போ உறங்கி இறக்குது, எச்சம் ஒட்டுது, அந்த மாதிரி இருக்குது கம்ப்ளைண்ட்டு, அப்படியே இறந்து போயிடுது, ரெக்க தொங்குது, இறந்துருது அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம சேனலில் இந்த ஓஎஃப்எம் கலவை சொல்லியிருக்கோம் பாருங்கள். மெரிக்குயின் மாத்திரை நூற்றி ஐம்பது எம்ஜியில் ரெண்டு, பாராசிட்டமால் அறுநூற்றம்பது ஒன்று, ஓஎஃப்எம் பாட்டிலு, அதை எடுத்துக்கிட்டு அதில் கலந்துக்கிட்டு அது கூட அதை கலந்ததை என்ன பண்ணோம்னா ஒரு லிட்டர் தண்ணி கொதிச்சு ஆறிய வெந்நீரில் ஒரு லிட்டரில் பதினஞ்சு எம்எல், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல் வைமரால், ரெண்டு எம்எல் லிவர் டானிக் கலந்துக்கிட்டு ஒரு நாலு நாளைக்கு வச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த உறங்கி உறங்கி இறக்குறது வந்து குறைஞ்சிரும், அப்படியே நின்றும். அது அதை வந்து குஞ்சுகளுக்கு நீங்கள் கண்டினியூவாக வச்சுக்கிட்டு வரணும். அதே மாதிரி ரெண்டு மூணு மருந்துகள் இன்னும் மருந்துகள்லாம் உள்ளே இருக்குது, எல்லாம் பார்க்கலாம் நீங்கள். இதை நான் முதல் இது ஒரு மருந்தாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்தபடியாக இந்த கோழிகளை வந்து காலையிலேயே திறந்து விடலாமா, மழை காலமாக இருக்குது என்ன பண்ணலாம், திறந்து விடலாமா, வெளி தண்ணியை குடித்தா பாதிப்பு வருமா அப்படின்னா, இப்போ சில கோழிகள் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் கோழிகள்லாம் இருக்கும். அதுங்களுக்கு பெரும்பாலும் நோய் அட்டாக் ஆகாது. அதுங்களை வெளியே திறந்து விடலாம். அது வெளியவே மேயும், மரத்தில் அடையும், அந்த மாதிரி வெளியே காலையில் எழுந்து போயிடும், இறங்கி போயிடும். எந்த தண்ணியை குடித்தாலும் அதுக்கு ஒன்றும் ஆகாது. அது வந்து அந்த எதிர்ப்பு சக்தி உருவாயிருக்கும் அதுக்கு. அதுக்கு என்ன பண்ணோம்னா நம்ம அந்த ஆரம்ப காலத்திலேயே கோழி குஞ்சு பொரிச்ச அந்த ரெண்டு மாசத்துல கே வேக்சின்னு ஒரு வேக்சின் இருக்குது, அது வாங்கி ரெக்கையில் ஒரு ஜீரோ பாயிண்ட் த்ரீ எம்எல் போட்டுடணும். போட்டுட்டோம்னாலே அது பெரும்பாலும் நோய் அட்டாக் ஆகாது. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ஒரு ரெண்டு மாதம் கழித்து மறுபடியும் அதே இன்ஜெக்ஷனை ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் எடுத்துக்கிட்டு அதை ரெக்கையில் பண்ணி விட்டோம்னா அந்த வெளியில் போகிறனால அந்த ராணிக்கட் டிசீஸ், அதாவது வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல், இந்த அட்டாக்லேருந்து தப்பிச்சிருச்சுனாலே கோழிகளை நம்ம பெரும்பாலும் காப்பாற்றிடலாம். வெறுமனே சளி பிடிச்சா ஈஸியாக காப்பாற்றலாம். ஒரு சளி பிடிக்கும் போது கோழிக்கு வர்ற டிசீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு சேர்ந்து வரும். மூணு நாள் இப்போ வருது. வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல், சளி, கம்போரா, இந்த மூஞ்சி வீங்கி இறக்குறது, இந்த மாதிரிலாம் வருது. அதனால தான் கோழிகளை இப்போ காப்பா காப்பாற்ற முடியாமல் இருக்குது. இந்த மழை காலத்தில் காப்பாற்ற முடியாமல் இருக்கிற காரணமே அதுதான். இப்போ எல்லா கோழிக்கும் வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளியில் கிடக்கிற தண்ணி வந்து ஒத்துக்காது. சில கோழிகள் வந்து அதை குடித்தாலும் ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். அது ஒரு நாலஞ்சு வருஷத்து கோழியாக இருக்கணும். இப்போ இளம் கோழிகள் ஒரு கிலோ வெயிட்டில் இருக்குது, ஒன்றரை கிலோ வெயிட்டில் இருக்குது, ஒரு வருஷம் தான் ஆகுது, ஆறு மாதம் தான் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது அதுங்களுக்கு டக்குன்னு அட்டாக் ஆகும். அதுக்கு அட்டாக் ஆயிடுச்சுனாலே இப்போ நேற்று பதினோராம் தேதி பதினோராம் மாதம் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த வீடியோலாம் பாருங்கள். அந்த கஷாயங்களை இந்த மழை நேரத்தில் அந்த கஷாயத்தை கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கிட்டு வாங்க. கோழி குஞ்சுகளை வந்து இந்த மழை வந்த உடனே திறந்து விட்றாதீங்க, அடைச்சே வைங்க. சுடு தண்ணி வைங்க, கொதிச்ச ஆரிய வெந்நீர் வச்சுக்கிட்டு வாங்க. நார்மலாக இப்போ வந்து நீங்கள் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு டெட்ராசைக்ளின் பவுடர் ரெண்டு கிராம் வைக்கலாம். டெட்ராசைக்ளின் பவுடர்னால் அந்த மஞ்சள் கலர் பாக்கெட்னு சொல்லுவோம், அது ஒரு ரெண்டு கிராம், அது கூட வைமரால் ஒரு எம்எல், லிவர் டானிக் ரெண்டு எம்எல் கலந்து ஒரு நாலு நாளைக்கு இந்த நோயே இல்லாமல் இருந்தாலும் ஒரு நாலு நாள் வரைக்கும் அந்த கூண்டுக்குள்ளேயோ நீங்கள் வச்சிருக்க இடத்துல அதை வச்சுட்டிங்கன்னா அது தண்ணியை குடிக்கும்போது சும்மா வெறுமனே அந்த தண்ணியை குடிக்காமல் இந்த மருத்துவமான மருந்தோட ஒரு ஆன்டிபயோட்டிக்கோடு சேர்த்து குடிக்கும்போது ஒரு நாலு நாளில் அந்த மழை பெய்ததால் வந்த நோய்கள் வந்து குறையும் பட்டுன்னு கோழி குஞ்சுகளுக்கு. நீங்கள் அதெல்லாம் வைக்கணும். அது வெறுமனே பச்சை தண்ணி, குளிரான தண்ணி, அதை ஈரத்தில் அடைச்சி வைக்கிறது. இப்போ கோழி குஞ்சுகளை நீங்கள் அப்படியே வச்சுட்டு ஈரத்தில் அடைச்சி வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஈரத்துக்குள்ளே மணல் கிணல் போடாமல், அதை உமி போடாமல், தேங்காய் நார் பஞ்சு போடாமல் சும்மா தரையில் அடைச்சி வச்சுருந்தாலும் அந்த எச்சத்தை அதுங்க கொத்தும் போது அதுங்களுக்கு ரத்த கழிச்சல் உருவாகும். தொடர்ந்து அதிலே இருந்தால் ரத்த கழிச்சல் உருவாயிரும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த காலத்தில் கண்டிப்பாக காஞ்ச இடத்துல தான் கோழி குஞ்சுகளை வச்சுருக்கணும், கோழிகளையும் வைக்கணும். காஞ்சி போன இப்போ நம்ம முன்னாடியே எச்சரிக்கையாக இருந்திருந்தோம்னா இந்த மாதிரி மணல்கள் எடுத்து வைக்கிறது, அப்புறம் வந்து தேங்காய் நார் பஞ்சு வாங்கி வைக்கிறது, அப்புறம் நெல் உமி கொண்டு வந்து ஸ்டாக் பண்ணி வைக்கிறது, இப்படி வைக்கி வச்சிருக்கும் போது ஒவ்வொரு தடவையும் இந்த மழை காலங்கள் வரும்போது அதை நம்ம புதுசாக பயன்படுத்தலாம் பண்ணைக்குள்ளே. அதை நம்ம பயன்படுத்தும் போது நோய்களே கோழிகளுக்கு வராது. இப்போ பண்ணையாக வச்சு நீங்கள் கோழி குஞ்சை வளர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மழை காலம் ஆரம்பிச்சிருந்தாலே தார்பாயை தொங்க விட்டுறணும். தார்பாயை மடிக்கவே கூடாது, சுற்றி வைக்கவே கூடாது, அப்படியே தொங்கவே இருக்கணும், தொங்கியே இருக்கணும். நல்லா மழை ஓஞ்சிருச்சு வெயில் அடிக்குன்னா தார்பாயை சுற்றி மேலே கட்டி விட்டுடலாம். அப்போ உள்ளே வெயில் படும். அது வரைக்கும் படக்கூடாது காற்று, ஏன்னா குளிர் காற்று படும். இப்போ மழை காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளை வந்து அதிகம் சாகாமல் வளர்க்க முடியும். அதே நேரத்தில் பனி சீசன் வந்துருச்சுன்னு வைங்களேன், நிறைய சளி பிடிக்கும். இந்த பனி சீசன்லாம் ரொம்ப கவனமாக இந்த மாதிரி தார்பாய்களை இறக்கி விட்டு பண்ணையில் அப்படி வளர்க்கணும். வீட்டில் தான் வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா ரூமுக்குள்ளே நல்ல ஒரு ஹீட்டாக இருக்க இடங்கள்ல கோழி குஞ்சுகளை வளர்க்கணும். இப்போ பெரும்பாலும் இந்த கோழி குஞ்சுகளுக்கு என்ன நோய் வருது, சின்ன குஞ்சுகளை வளர்க்கவே முடியலைன்னா எப்படி தான் வளர்த்தாலும் செத்து போகுது, அதுக்கு என்ன தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படி அறிவுரைகள் அப்படின்னு கேட்பீங்க, மருந்துகள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க. சின்ன கோழி குஞ்சுகளை பொறுத்தளவில் இந்த பெரிய கோழிகள் இருக்கிற ஏரியாவில் சின்ன கோழி குஞ்சுகளை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுங்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி தான் அதுக்கு மருந்துகள் போட்டாலும் மருந்துலேருந்து அது கட்டுப்பட்டே வராது. அது கோழிகள் அந்த பகுதியில் இருந்தாலே நம்ம ஏரியாவிலேயே, அதாவது நம்ம வளர்க்குற பண்ணையிலேயே, பண்ணைக்குள்ளே நீங்கள் குஞ்சுகளை வச்சுருப்பீங்க, வெளியால் கோழிகள் நிறைய மேய்ஞ்சிட்ருக்கும். இதுங்க இதுகளுக்கு இருக்கிற நோய்கள் ஏதாவது ஒரு நோய் அந்த குஞ்சுகளை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால தான் அந்த சின்ன குஞ்சுகளை நம்மளால் வளர்த்தெடுக்க முடியறதில்லை. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா அதுகளை தனியாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன்.
எல்லாருமே வீடியோக்களை அவசியம் பாருங்கள். நீங்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்குறதில்ல, பார்க்காமலே இருந்துட்டு சில பேர் நிறைய வீடியோ பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவீங்க. பார்க்காமல் எனக்கு கால் பண்ணுறது. வீடியோ ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கணும், ஒரு மருத்துவம் வேணும்னா ஒரு வீடியோவை நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்து முடிக்கணும். அது மாதிரி பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் வரும்போது நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். அதனால தான் நான் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். இல்லைன்னா நேராக ஃபோன் பண்ணியே பேசுங்க, வீடியோ போட வேணாம்னு சொல்லிடுவேன்ல. வீடியோ ஏன் போடுறேன்? அப்போ நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறத விட ஒரு வீடியோவாக பார்க்கும்போது, ஒரு காட்சியாக ஒரு விஷயத்தை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும், மனதில் பதியும். அதுக்காக தான் சொல்கிறது. அதை நீங்கள் அவசியம் பாருங்கள். இந்த மழை காலத்தில் இப்போ கோழிகள் வளர்க்கும் போது கொஞ்சம் கவனமாக வளங்க. ஏன்னா இப்போ மழை முடிஞ்சிருச்சுன்னா கோழிகளுக்கு நோய்கள்லாம் கொஞ்சம் குறையும். மழை முடியும் வரைக்கும் நோய் இருக்க தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம போட்டிருக்க மருந்துகள், இந்த கஷாயங்கள் இதெல்லாம் வச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க. சின்ன குஞ்சுகளாக இருந்தால் அவசியம் திறந்து விடாதீங்க, அடைச்சே வச்சு தீவனம் போடுங்க. கோழி குஞ்சுகளுக்கு வந்து நான் சொல்லிக்கிட்டே வரதை தான், ஸ்டார்டர் தீவனத்தை தவிர வேறு எதுவும் போட வேணாம். ஸ்டார்டர் தீவனம் கோழி குஞ்சுக்கு போட்டால் அது வந்து சண்டை கோழி குஞ்சாக இருந்தால் அதனுடைய ஒரிஜினாலிட்டி கெட்டு போயிடும், கிளிமூக்கு குஞ்சாக இருந்தால் அதனுடைய ஒரிஜினாலிட்டி கெட்டு போயிடும், மற்ற கோழிகளாக இருந்தால் அந்த தீவனம் போட்டால் அது வளர்த்தா எங்களுக்கு சரி வராது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்கவே வேணாம். தீவனம் போட்டு வளர்க்குறது எதுக்காகனா உயிரை காப்பாற்றி கொண்டு வர்றதுக்கு தான். நீங்கள் வந்து ஒரு கம்போ மக்காச்சோளத்தையோ தனியாக கொடுக்கும்போது புரோட்டீன் கிடைக்காது குஞ்சுகளுக்கு. குஞ்சுகளுக்கு வந்து நிறைய புரோட்டீன் தேவைப்படும் வளர்ச்சிக்கு. அதனால தான் ரெண்டரை மாதம் வரைக்கும் நீங்கள் புரோட்டீன் உணவு நிறைஞ்ச அந்த கம்பெனி தீவனம் தான் நீங்கள் கொடுக்கணும், வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது. யாராவது சொல்கிறாங்கன்றதுக்காக கம்பை உடச்சி போடுறது, மக்காச்சோளத்தை உடச்சி போடுறது போட்டிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் ரெக்கை தொங்கிரும், அப்புறம் உடம்பெல்லாம் மெலிஞ்சு போயிடும், வெறும் எலும்பு தோலாகும், செத்து போயிடும். இதை நீங்கள் மீட் எடுக்கவே முடியாது. புரோட்டீன் குறைபாடு வந்து வந்துருச்சுன்னா அதை மீட் எடுக்கவே முடியாது. அப்போ அதனால நீங்கள் அந்த புரோட்டீன் குறைபாடு இல்லாத மாதிரி பார்த்துங்க. அதுக்கு தான் நீங்கள் வந்து இந்த கோழி தீவனத்தை விடாமல் போட்டுவாங்க. தண்ணியில் வைமரால இப்போ பெரிய கோழிக்கும் சரி குஞ்சுகளுக்கும் சரி வீடியோ பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் சொல்லிட்டு இருக்கேன். பெரிய கோழிகளுக்கும் அதே தான், ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் தொடர்ந்து வச்சுக்கிட்டு வாங்க. வைமரால எப்போ வேணாலும் நீங்கள் வச்சுட்டு வரலாம். அது ஆன்டிபயோட்டிக் கிடையாது, அது வந்து சத்து டானிக். ஆன்டிபயோட்டிக்கை தான் வைக்கக்கூடாது எப்பயுமே. ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து மூணு நாள் அல்லது நாலு நாள், விருந்தும் மருந்தும் மூணு நாளைக்கு தானே அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க. விருந்துக்கு வந்தாலும் மூணு நாளுக்கு மேலே இருந்தாங்கன்னா முகம் சுளிப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க. அதே மாதிரி மருந்தை வந்து மூணு நாளைக்கு மேலே கொடுத்தோம்னா அது நோயாக மாறும் அதுவே. அதனால தான் மூணு நாளும் சொல்கிறாங்க. ஒரு மூணு நாள் அல்லது நாலு நாள் கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. அதனால ஆன்டிபயோட்டிக் அடுத்தடுத்து கொடுக்காதீங்க. சத்து டானிக்குகளை தொடர்ந்து குஞ்சுகளுக்கு தண்ணியில் கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துக்கிட்டு வரும்போது நீங்கள் உணவு கொடுக்குறதோட சத்து டானிக்கையும் கொடுத்துட்டு வரும்போது அதோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அதுலேயும் சின்ன குஞ்சுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராய்லர் ஸ்டார்டர்னு ஒன்று வருது. பிராய்லர் கோழி குஞ்சுக்கு போடுற ஸ்டார்டர், அது வாங்கி போடுங்க, தாராளமாக போடுங்க. அந்த உணவுகள் போடுறதுனால கோழி குஞ்சுகளுக்கு எந்த பாதிப்பும் வராது, நல்லா வளர்ந்துரும். மூணு மாதம் ரெண்டரை மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் போடுற தீவனங்களை போட்டு வளர்த்துங்க, அது பாட்டுக்கு அது வளர்ந்துரும். அது வரைக்கும் நீங்கள் அது உயிரை காப்பாற்றி கொண்டு போகணுன்றக்காக தான் இந்த புரோட்டீனான உணவு அதிகம் போடுங்கன்னு சொல்கிறேன். இதுதான் இன்றைய தகவல் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணணும். ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்களுக்கு வீடியோக்களை அனுப்பி விடுங்க, அனுப்பி விட்டு பார்க்க சொல்லுங்கள், அவங்கள பயனடைய சொல்லுங்கள். நிறைய வீடியோக்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும் நீங்கள் முதல்ல. சரி, அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.